எனது நண்பர் kc palanisamy வருத்தப்படுவார். என்றாலும் சில உண்மைகளை தெளிவாக தீர்க்கமாக வலியுறுத்துவதற்கு இதனை கூறத்தான் வேண்டியுள்ளது. இபிஎஸும் ஓபிஎஸும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உயிரோட வந்து ரெட்டலையே கொடுங்கன்னா கூட கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஜெயலலிதா காலில் விழுந்ததே லாபத்துக்காக தான் விழுந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஜெயலலிதா உயிரோடி வந்து அவங்க கையில் இருக்கக்கூடிய ரெட்டலையை கொடுத்தா கேட்டால் கொடுப்பாங்களா? இல்லைம்மா உங்களை நாங்கள் கும்பிடுறோம், கும்பிட்டுட்டே விட்டுறோம், ரெட்டலையெல்லாம் உங்கள் கையில் தர முடியாதம்மான்னு மறுத்துருவாங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையில புரியாமல் ரெட்டலையை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்கிறத புரியாமல் அரசியல் பேசுறது வந்து அபத்தத்தில் தான் முடியும். கண்டிப்பாக அவங்க பெரிய லெவலில் வந்துட்டாங்க. அவங்கள முன்னிறுத்தி 40% ஓட்டு அந்த அணி எடுத்துட்டு 33% ஓட்டு aiadmk எடுத்துட்டு அதை அவங்க யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரெட்டலையும் அதிமுகவும் இனிமே இல்லை. அது இபிஎஸ் ஓபிஎஸ் கையில் வந்தாச்சு, அவங்களோட ப்ரொப்ரேட்டர்ஷிப் ஓனர்ஷிப்பில் வந்தாச்சு. ஜெயலலிதாவுக்கு ஓனர்ஷிப் பாட்டு 100% இருந்ததுல 50-50% இவங்க இருக்காங்க. இந்த பெரிய கட்சியிலோட 50% உரிமையை ஏன் விட்டு கொடுக்க போறாங்க? யாருக்கு விட்டு கொடுக்க போறாங்க? எதுக்காக விட்டு கொடுக்க போறாங்க?
எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்தாலே ரெட்டையில கையெழுத்து போடக்கூடிய உரிமையும் கொடுக்க மாட்டாங்க. அது அவங்கள்ட்ட இருந்து புடுங்க முடியாதுன்னு நான் கருதுறேன். அதிகாரங்கிறது அவங்கள்ட்ட கிடைக்கும் போது அதிகாரத்தை விட மாட்டாங்க. ஏன்னா அதிகாரத்தை விட்டா வந்து சிக்கலுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ஓகே
இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன்.
ஓகே. திரு.கே.சி.பழனிச்சாமி குறுக்கிட விரும்புறீங்க.
அதாவது திரு.ரவீந்திரன் துரைசாமி ஒரு கருத்தை சொன்னாரு, எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்தாலும் இபிஎஸ் ஓபிஎஸ் ரெட்டலையில கையெழுத்து போடுற உரிமையை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இத முடிஞ்சா திரு ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களையும் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க திரு.ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து நிச்சயமாக சசிகலா அப்படிங்கிற அந்த சக்தியை வந்து அதிமுகவிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சியை எடுத்தாரு. அந்த வகையில் நாங்க எல்லோருமே அவரை வந்து வரவேற்றோம். அந்த வகையில் அவர் வந்து இபிஎஸ் ஆதரிச்சாரு, ஓபிஎஸ் ஆதரிச்சாரு. அந்த வகையில் ரவீந்திரன் துரைசாமியை நாங்க வந்து பாராட்டுறோம். ஆனால் நீங்க ஓபிஎஸ் இபிஎஸ் தூக்கி பிடிக்க வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அம்மா அவர்களையும் சொல்லி அவர்கள் வந்தா கூட விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சொல்றீங்க. உங்களுக்கு நீங்க சொல்ற வார்த்தை உண்மைனா தைரியம் இருந்தால் ஓபிஎஸ்ஐ இபிஎஸ்ஐ இந்த வார்த்தையை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி.
இன்றைக்கு அவர்கள் கையெழுத்து போடுகிற உரிமை என்பது வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சியால உருவாக்கப்பட்ட ஒரு ஒர்க்கிங் அரேஞ்ச்மெண்ட்.
ஆஹா.
அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் 2-3 ஆயிரம் பேரை வச்சு பாரதிய ஜனதா கட்சி ஆசீர்வாதத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு தீர்மானம்.
ம்
நாளைக்கே நீங்க வந்து ஒரு கொஞ்சம் பொருளாதார பலம் இருந்ததுன்னா யார் வேணாலும் அதை மாத்தி அமைச்சிடலாம் மத்திய அரசாங்கத்தினுடைய துணையோடு. இது மாதிரி வரக்கூடாது. திரு.ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் எல்லாம் எதிர்காலத்துல இப்படி பேசக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அந்த பொறுப்பை அடிப்படை தொண்டர்கள்ட்ட கொடுத்திருந்தாங்க.
ம்.
இது போன்ற சூழ்நிலைகள்லாம் எதிர்காலத்துல வந்து வரும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் அந்த மாபெரும் தலைவர்கள் வந்து அந்த பொறுப்பை வந்து அடிப்படை தொண்டர்கள்ட்ட கொடுத்திருந்தாங்க.
இல்ல அப்போ இல்ல எது வேணா மாறும், எது வேணா மாறும் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஒரு இணைப்போ மற்றதோ கூட சாத்தியம்ங்கிற மாதிரி தானே நீங்க பேசுறீங்க.
நிச்சயமாக இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் விரும்புறாங்க.
ம்
அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம் ம்
நீங்க தனிப்பட்ட, அதாவது நீங்க ஒரு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. சசிகலா அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களது ஆதிக்கத்திற்குள் இந்த இயக்கம் சென்று விடக்கூடாது.
ஓகே.
சசிகலாவோ அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களோ அதிமுக தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாது, இவ்வளவுதான்.
ஆஹா.
இதை தாண்டி அதிமுகவால் வளர்ந்தவர்கள், அதிமுகவின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கணும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு மாற்று.
ஸோ
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.